தொலையுணர்வு சக்தி, அதாவது உங்கள் மனதின் அற்புதமான பல்வேறு ஆற்றல்களுடன் எப்போதும் தொடர்பு கொள்வதற்கான சக்தி நம் எல்லோரிடமும் உள்ளது. அன்றாட வாழ்வின் சவால்களையும் இன்னல்களையும் பிரச்சினைகளையும் சோதனைகளையும் எதிர்கொண்டு அவற்றிலிருந்து வெற்றிகரமாக மீள்வது எப்படி என்பதை உலக மதங்களை பல வருடங்கள் ஆய்வு செய்த உளவியல் முனைவர் பட்டம் பெற்ற ஆழ்மன சக்தியை பிரபலமாக்கிய ஜோசப் மார்வி உலகிற்கு வெளிக்காட்டியுள்ளார். நம் எல்லோருக்கு பின்னாலும் ஒரு மாபெரும் சக்தி உள்ளது என்பது அவருக்கு உறுதியானது. அந்த சக்தி நம்முள் உறைந்திருக்கின்றது. நம் ஆழ்மனதின் அளவிடற்கரிய சக்திதான் அது என்பதை நீங்களும் அறிவீர்கள். மனத்தானாம் மாந்தர் குணர்ச்சி, இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல். தமிழ் வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்னோன் we. வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். தன் தந்தை பில்லி சூனியம் மற்றும் மந்திரதந்திர வேலைகளை செய்ததாக நம்பிய பெண். சில மாதங்களுக்கு முன்பு ஹானலுலு நகரைச் சேர்ந்த ஒரு பெண்ணின் கதையை ஜோசப் மார்வி அவர்கள் செவிமடுத்தார். வேற்று மதத்தைச் சேர்ந்த ஒருவரை அவர் திருமணம் செய்திருந்தார். அப்பெண்ணின் தந்தை ஒரு பூசாரி. அப்பூசாரிக்கு மந்திர சக்திகள் இருந்ததால் தன்னுடைய மந்திரத்தின் வாயிலாக தன் மகளின் திருமண உறவை முறிப்பதற்கு அவர் உறுதி பூண்டார். இப்பெண் ஹவாய் பல்கலைக்கழகத்தில் உளவியலில் பட்டமும் பெற்றிருந்தார். ஆனாலும் தன் தந்தையின் சாபம் குறித்த பயத்துடன் அவர் வாழ்ந்து வந்தார். அவரையும் அவரது கணவரையும் உண்மையான அன்பு பிணைத்திருக்குமானால் யாராலும் அல்லது எந்த சூழ்நிலையாலும் அவர்களுடைய திருமண உறவை முறிக்க முடியாது என்று ஜோசப் மார்பி அப்பெண்ணிடம் விளக்கினார். அன்பே கடவுள் என்றும் இரண்டு இதயங்கள் ஒன்று சேர்ந்து துடிக்கும் போது அனைத்து சாபங்களும் மந்திர தந்திரங்களும் தவிடுபொடியாகிவிடும் என்று அவரிடம் கூறியிருந்தார். நம் ஆழ்மனத்தில் பதிந்துள்ள விஷயங்கள் நம் மீது ஆதிக்கம் செலுத்துகின்றன. மேலும் தங்கள் கற்பனையை எதிர்மறையாக பயன்படுத்தியதன் மூலம் லட்சக்கணக்கான மக்கள் முற்றிலும் செயலிழந்து போயுள்ளனர். இங்கே குறிப்பிடப்பட்டிருந்த பெண் தன் தந்தையின் மந்திர தந்திரங்கள் ஆற்றல் மிக்கவை என்றும் தன் திருமண உறவை முறிப்பதில் அவர் வெற்றி பெற்று விடுவார் என்றும் நம்பியிருந்தார். அதாவது இவர் தன் மனத்தை எதிர்மறையாக பயன்படுத்தி கொண்டார். பதினேழு நூற்றாண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மாபெரும் கிரேக்க தத்துவவியலாளரான புளோட்டினஸின் கதையை ஜோசப் மார்பி அப்பெண்ணிடம் கூறினார். அக்காலகட்டத்தில் புளோட்டினஸ் ஒரு மிகப்பெரிய அறிவாளியாக திகழ்ந்தார். ஒருமுறை அவரை சந்தித்த ஓர் எகிப்திய பூசாரி புளோட்டினஸ் இறந்து போவதற்காக மனரீதியாக ஒரு சாபம் விட்டார். புளோட்டினஸ் இதை தெரிந்து கொண்டிருந்தார். தனக்கு சக்தி இருந்ததாக அந்த முட்டாள்தனமான பூசாரி நம்பினார் என்பதையும் அவர் அறிந்து கொண்டார். உலகிலுள்ள அனைத்து பூசாரிகளும் உங்களை நோக்கி எந்த ஒரு எதிர்மறை தூண்டுதலை ஏவினாலும் சரி, நீங்கள் அறியாமையாலும் முட்டாள்தனமாகவும் அதை ஏற்றுக்கொண்டாலொழிய அந்த தூண்டுதலுக்கு எந்த சக்தியும் கிடையாது. அன்பே உருவான கடவுளுடன் தான் ஐக்கியப்பட்டிருந்ததாக புளோட்டினஸ் நம்பினார். கடவுள் சர்வ வல்லமை கொண்டவர். அவருடன் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்ட எவரையும் எதுவும் பாதிப்பதில்லை. அந்த எகிப்திய பூசாரி ஏவிய சாபம் மீண்டும் திரும்பச் சென்று அவரையே தாக்கியதாக வரலாற்று பதிவுகள் கூறுகின்றன. அந்த பூசாரி புளோட்டினஸின் காலடியில் சுருண்டு வீழ்ந்தான். அப்பூசாரியின் அறியாமையின் மீது இரக்கம் கொண்ட புளோட்டினஸ் அவருடைய கையை பிடித்து அவரை தூக்கி நிறுத்தினார். கடவுளின் சக்தியை உணர்ந்து கொண்ட அந்த பூசாரி புளோட்டினஸின் ஒரு விசுவாசமான சீடனாக ஆகினார். இந்த விளக்கம் ஹவாய் மாநிலத்தைச் சேர்ந்த அந்த இளம்பெண்ணுடைய மனதில் இருந்த சுமையை பெருமளவு குறைத்திருந்தது. அவர் தன் தந்தையிடம் சென்று, அப்பா, எனக்கு இனியும் உங்களை பற்றி எந்த பயமும் இல்லை. நீங்கள் பரிதாபத்திற்குரியவர். உங்களுக்கு சக்தி இருப்பதாக நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் உண்மையில் நீங்கள் எதிர்மறை தூண்டுதல்களை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றீர்கள். அடுத்தவருக்கு என்ன நேர வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதை நீங்கள் உங்கள் சொந்த அனுபவத்தில் உருவாக்கி கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையான சக்தி எனக்குள் இருக்கிறது. நான் கடவுளுடன் ஐக்கியப்பட்டுள்ளதை நான் அறிவேன். அவருடைய அன்பு என்னையும் என் கணவரையும் சூழ்ந்துள்ளது. அந்த அன்பு எங்களை கண்காணித்து பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றது. நான் உங்களை பற்றி நினைக்கும் போதெல்லாம் கடவுள் என்னுடன் இருக்கும் போது யாராலும் எனக்கு எதிராக செயல்பட முடியாது. நான் சுதந்திரமானவள் என்று பிரார்த்தனை செய்கின்றேன் என்று கூறினார். பிறகு அப்பெண் தன் தந்தையை ஆசிர்வதித்து விட்டு தன் மீது அவருக்கு இருந்த சக்தியை தளர்த்திவிட்டு தன் தந்தையை தன் மனத்திலிருந்து விடுவித்தார். சில நாட்களுக்கு பிறகு அவர் ஜோசப் மார்பிக்கு எழுதிய ஒரு கடிதத்தில், என் தந்தை தொடர்ந்து என்னையும் என் கணவரையும் வெறுத்து வந்தார். தன்னுடைய மந்திர சக்தி எங்களை கொன்றுவிடும் என்று அவர் எனக்கு ஒரு கடிதம் எழுதினார். ஆனால் நான் அது பற்றி கவலைப்படவில்லை. ஒரு சில வாரங்களுக்கு பிறகு அவர் ஒரு தெருவில் நடந்து சென்று கொண்டிருந்த போது திடீரென்று நிலைகுலைந்து விழுந்து இறந்து விட்டார். அவர் தன் பகை உணர்வால் தன்னை தானே கொன்றுவிட்டார் என்று குறிப்பிட்டிருந்தார். அவர் கூறியது சரிதான். பகையுணர்வும் பொறாமையும் வெறுப்பும் அன்பு, அமைதி, இணக்கம், மகிழ்ச்சி, வலிமை, நல்லியல்பு ஆகியவற்றை கொன்று விடுகின்றன. அப்பூசாரியின் எதிர்மறையான அழிவுபூர்வமான அனைத்து எண்ணங்களும் இரு மடங்கு சக்தியுடன் மீண்டும் அவரையே தாக்கின. இந்த வலிமையான தாக்குதலை அவரால் சமாளிக்க முடியவில்லை. இன்னொருவருக்கு என்ன நேர வேண்டுமென்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதை உங்கள் வாழ்வில் நீங்கள் உருவாக்குவீர்கள். தெளிவாக சிந்தியுங்கள். இணக்கம், அழகு, அன்பு, அமைதி, மகிழ்ச்சி மற்றும் வாழ்வின் அனைத்து ஆசீர்வாதங்களும் ஒரே மூலாதாரத்திலிருந்து தான் வருகின்றன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது முற்றிலும் இன்றியமையாதது. அன்பற்ற எந்த ஒரு செயலையும் கடவுளால் செய்ய முடியாது. ஏனெனில் அவர் அன்பே உருவானவர். மற்றவர்களுக்கு வேதனை ஏற்படுத்துவதை பற்றி அவரால் சிந்திக்க முடியாது. ஏனெனில் முழுமையான அமைதியை கொண்டவர் அவர். மற்றவர்களுக்கு வருத்தம் நேர வேண்டும் என்று அவரால் நினைக்க முடியாது. ஏனெனில் முற்றிலும் ஆனந்தமயமானவர் அவர். மரணம் நிகழ வேண்டும் என்று அவரால் சாபமிட முடியாது. ஏனெனில் கடவுள்தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கைதான் இப்போது உங்களுடைய வாழ்க்கையாக இருக்கின்றது.
சாபங்கள், மந்திர தந்திரங்கள், பில்லி சூனிய வேலைகள், ஏவல்கள் என்று அழைக்கப்படுகின்ற அனைத்து விஷயங்களும் அறியாமையின் காரணமாக ஏதோ ஓர் எதிர்மறை ஆற்றலின் மீது வைக்கப்படுகின்ற நம்பிக்கையில் இருந்து உருவாகின்றவையே. ஒரே ஒரு தெய்வீக சக்தி மட்டுமே உள்ளது, வேறு எந்த சக்தியும் கிடையாது. கடவுளுக்கு சவால் விடுகின்ற ஒரு தீய சக்தி இருக்கிறது என்று நம்புவது முழுக்க முழுக்க மூட நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. தெய்வீக சக்தியை மக்கள் ஆக்கபூர்வமாகவும் இணக்கத்தோடும் அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் பயன்படுத்தும் போது அவர்கள் அதை கடவுள் என்று அழைக்கின்றனர். மக்கள் அதே சக்தியை அறியாமையோடும் எதிர்மறையாகவும் முட்டாள்தனமாகவும் பயன்படுத்தும் போது அவர்கள் அதை சாத்தான் என்று அழைக்கின்றனர். உங்களுக்குள் இருக்கின்ற அந்த தெய்வீக சக்தியின் மீது உங்கள் கவனத்தை ஒருமுகப்படுத்தி திறந்த மனத்துடன் இணக்கம், அன்பு, அழகு, அமைதி, மகிழ்ச்சி, அபரிமிதம் ஆகியவற்றின் வடிவில் கடவுளின் இருத்தல் என் ஊடாக பாய்ந்தோடி கொண்டிருக்கின்றது. கடவுள் என்னை கண்காணித்து பாதுகாக்கின்றார். அவருடைய அன்பு வட்டம் எப்போதும் என்னை சூழ்ந்துள்ளது என்று பிரார்த்தனை செய்து உங்களுக்குள் இருக்கும் அந்த சக்தியிடம் விசுவாசத்தோடு நீங்கள் முழுமையாக உங்களை அர்ப்பணித்துக் கொண்டால் எது ஒன்றாலும் உங்களை அசைக்க முடியாது. தனக்குள் இருக்கும் சக்தியின் மேன்மைத்துவத்தையும் தன் சொந்த எண்ணத்தின் சக்தியையும் உணர்ந்து கொள்கின்ற மனிதன் தான் பயணிக்கின்ற பாதைகள் அனைத்தும் இனிமையானவையாகவும் அமைதி நிரம்பியவையாகவும் இருப்பதை காண்பான்.